அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகம் யாவற்றையும் படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கே எல்லா புகழும். அவன் அகில உல உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். உணவை கொடுக்கக்கூடியது அல்லாஹ் தான், ஆற்றலை கொடுக்கக்கூடியது அல்லாஹ் தான், கண்ணியத்தை கொடுக்கக்கூடியது அல்லாஹ் தான், பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது அல்லாஹ் தான், இழிவை கொடுக்கக்கூடியது அல்லாஹ் தான், குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடியது அல்லாஹ் தான். அல்லாஹுவை தவிர இந்த உலகத்தில் ஒரு அணு அளவு கூட மனிதர்களுடைய தன்மையில் கிடையாது, சக்தி பெற மாட்டார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்றான், வகலா ரப்புக அல்லா தஹ்புது இல்லா ஈயாஹு இல்லா பில்லி வாலிதைனி இம்மா எபிலுகுன்ன இந்தக்கல் கிபுர அஹுதகுமா அவு கிலாகுமா ஃபலா தவுக்குல் கவுலன் கரீமா. நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள். பெற்றோரில் ஒருவரோ இருவரோ முதுமை அடைந்து விட்டால் அவர்களை சீ என்ற வார்த்தை கூட நீங்கள் கூறாதீர்கள். மரியாதை என்னும் சொல்லையே அவர்களிடம் கனிவான வார்த்தையை கொண்டும் சிறகையை தாழ்த்துவீராக. நம்ம அல்லாஹ்வை வணங்கணும், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இணை வைக்க கூடாது, சிலைகளை வணங்கக்கூடாது. அல்லாஹ் மட்டும்தான் நம்மளை வ படைச்சிருக்கான், அல்லாஹ்வுக்கு நிகராக யாருமே இல்லை. பெற்றோர்களை பேணி பாதுகாக்கணும், பெற்றோர்களுக்கு நம் பணிவிடை செய்யணும், பெற்றோர்களிடத்தில் நம் அழகான முறையில் உறவாடுவ உறவாடணும், அழகிய முறையில் நடந்து கொள்ளணும். இதை தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் தெள்ளத் தெளிவாக எடுத்து கூறுகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.